இந்த நாளினுடைய இறைவார்த்தை தொடக்க நூலிலே 21ஆம் அதிகாரத்திலே தரப்பட்டிருக்கிறது. இதனை இப்பொழுது வாசித்து தருகின்றார்கள். கவனத்தோடு கேட்போம்.
பணிப்பெண்ணின் மகள் என் மகன் ஈசாக்குடன் பங்காளியாய் இருக்கக்கூடாது. தொடக்க நூலிலிருந்தே வாசகம், அதிகாரம் 21, இறை வார்த்தைகள் 5, மேலும் 8-20 வரை. ஆபிரகாமுக்கு ஈசாக்கு பிறந்த பொழுது அவருடைய வயதோ 100. அந்த குழந்தை வளர்ந்து பால் குடியும் மறந்தது. அப்படி பால் குடிப்பதை நிறுத்திய நாளன்று ஆபிரகாம் பெரியதொரு விருந்து அளித்தார். பின்னர் எகிப்தியனான ஆகார் ஆபிரகாமுக்கு பெற்றெடுத்த மகன் சிரித்து விளையாடுவதை சாரா கண்டு ஆபிரகாமை நோக்கி, இந்த பணிப்பெண்ணையும் அவள் மகனையும் துரத்திவிடும், ஏனென்றால் பணிப்பெண்ணின் மகன் என் மகன் ஈசாக்குடன் பங்காளியாய் இருக்கக்கூடாது என்றார். தம் மகனுக்கு எதிரான இவ்வார்த்தை ஆபிரகாமுக்கு மிகுந்த வேதனை அளித்தது. அப்போது கடவுள் ஆபிரகாமை நோக்கி, பையனையும் பணிப்பெண்ணையும் குறித்து வேதனைப்படாதே, சாரா உனக்கு சொல்வதை எல்லாம் அப்படியே செய், ஏனெனில் ஈசாக்கின் மூலமே உன் வழிமரபு விளங்கும். உன் பணிப்பெண்ணின் மகனும் உன் வித்தாய் இருப்பதால் அவனிடமிருந்தும் இனம் ஒன்று தோன்ற செய்வேன் என்றார். எனவே ஆபிரகாம் காலையில் எழுந்து அப்பத்தையும் தோற்பை நிறைய தண்ணீரையும் எடுத்து ஆகாரிடம் கொடுத்தார். அவற்றை அவள் தோள்மேல் வைத்து குழந்தையையும் அவளுடன் அனுப்பி வைத்தார். அவளும் புறப்பட்டு போய் பெயேர் செபா என்னும் பாலை நிலத்தில் அலைந்து திரிந்தாள். தோற்பையிலிருந்த தண்ணீர் தீர்ந்த பின் அவள் புதர் ஒன்றின் அடியில் குழந்தையை கிடத்தினாள். பின்பு அவள் முன்புறம் சென்று அம்பு எறி தூரத்தளவில் உட்கார்ந்து கொண்டாள். குழந்தை சாவதை பார்க்க சகியேன் என்று கூறி முன்புறம் இருந்து கொண்டே கூக்குரலிட்டு அழுதாள். அப்போது கடவுள் பையனின் அழுகுரலை கேட்டார். ஆண்டவரின் தூதர் வானத்தினின்று ஆகாரை கூப்பிட்டு, ஆகார், உனக்கு நிகழ்ந்தது என்ன? அஞ்சாதே, ஏனெனில் கிடத்தியிருக்கிற இடத்தினின்று பையனின் அழுகுரலை கடவுள் கேட்டருளினார். நீ எழுந்து பையனை தூக்கிவிடு, அவனை உன் கையில் பிடித்துக்கொள், ஏனெனில் அவனிடமிருந்து பெரிய இனம் ஒன்று தோன்ற செய்வேன் என்றார். அப்பொழுது கடவுள் அவள் கண்களை திறந்துவிட அவள் நீருள்ள கிணற்றை கண்டாள். அவள் அங்கு சென்று தோற்பையை நீரால் நிரப்பி பையனுக்கு குடிக்க கொடுத்தாள். கடவுளும் பையனோடு இருந்தார். அவன் வளர்ந்து பாலை நிலத்தில் குடியிருந்தான். அம்பு எய்வதில் வல்லவன் ஆனான். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 34. இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார்.
இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவிசாய்த்தார்.
இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார்.
இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவிசாய்த்தார்.
இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். அவர் எல்லா நெருக்கடி நின்றும் அவனை விடுவித்து காத்தார். ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்வோரை அவர் தம் தூதர் சூழ்ந்து நின்று காத்திடுவார்.
இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவிசாய்த்தார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. தம் படைப்புகளுள் நாம் முதற்கனிகளாகும்படி உண்மையை அறிவிக்கும் வார்த்தையால் நம்மை ஈன்றெடுக்க அவர் விரும்பினார். அல்லேலூயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி 8வது பிரிவு வாக்குகள் 28-34 முடிய. அக்காலத்தில் இயேசு கலிலேயாவின் மறுகரையை அடைந்து கதரேனர் வாழ்ந்த பகுதிக்கு வந்தபோது பேய்பிடித்த இருவர் கல்லறைகளிலிருந்து வெளியேறி அவருக்கு எதிரே வந்து கொண்டிருந்தனர். அவ்வழியே யாரும் போக முடியாத அளவுக்கு அவர்கள் மிகவும் கொடியவர்களாயிருந்தார்கள். அவர்கள், இறைமகனே, உமக்கு இங்கு என்ன வேலை? குறித்த காலம் வருமுன்னே எங்களை வதைக்கவா இங்கே வந்தீர் என்று கத்தினார்கள். அவர்களிடமிருந்து சற்று தொலைவில் பன்றிகள் பெரும் கூட்டமாய் மேய்ந்து கொண்டிருந்தன. பேய்கள் அவரிடம், நீர் எங்களை ஓட்டுவதாயிருந்தால் அப்பன்றி கூட்டத்திற்குள் எங்களை அனுப்பும் என்று வேண்டின. அவர் அவற்றிடம், போங்கள் என்றார். அவை வெளியேறி பன்றிகளுக்குள் புகுந்தன. உடனே அக்கூட்டம் முழுவதும் செங்குத்து பாறையிலிருந்து கடலிலே பாய்ந்து நீரிலே வீழ்ந்து மடிந்தது. பன்றிகளை மேய்த்து கொண்டிருந்தவர்கள் ஓடிப்போனார்கள். அவர்கள் நகருக்குள் சென்று பேய் பிடித்தவர்களை பற்றிய செய்தியையும் நடந்த அனைத்தையுமே அறிவித்தார்கள். உடனே நகரினர் அனைவரும் இயேசுவுக்கு எதிர்கொண்டு வந்து அவரை கண்டு தங்களது பகுதியை விட்டு அகலுமாறு வேண்டிக் கொண்டனர்.
இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உமக்கு புகழ். காலத்தினுடைய ஓட்டத்திலே நாம் இந்த நாட்களிலே மிக அதிகமாக பார்ப்பது, மனிதர்கள் மிருகங்களை தங்களது இல்லங்களிலே வளர்க்கத் தொடங்குகின்றார்கள். இந்த மிருகங்கள் தங்களுக்கு உற்ற துணையாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு நாய் வளர்ப்பதிலே, பூனை வளர்ப்பதிலே, அல்லது பல பறவைகளை வளர்ப்பதிலே, மீன்களை இல்லங்களிலே வளர்ப்பதிலே தங்களுக்கு ஒரு அலாதியான இன்பம் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு அதை மிகுந்த கவனத்தோடு வளர்த்து வருவதை பார்க்கின்றோம். ஆயிரக்கணக்கான பணங்களை அதற்காய் செலவழிக்கின்றார்கள் என்பதையும் பார்க்கின்றோம். மிக அதிகமான பணம் செலவழித்து நான் இதை பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லிக் கொள்வதிலே அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இருப்பதை பார்க்க முடிகின்றது. அதோடு மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் அதற்கு தேவையான எல்லா பணிவிடைகளையும் அவர்கள் செய்வதையும் நாம் பார்க்கின்றோம். குதிரை வளர்ப்பது அல்லது நாய் வளர்ப்பது, அவற்றை பேணுவது, அவற்றை குளிப்பாட்டுவது, அவற்றை நடத்தி செல்வது, அவற்றிற்கு உணவு கொடுக்க முற்படுவது என்று சொல்லிக்கொண்டு அவற்றை பராமரிப்பதிலே மிக அதிகமான கவனம் செலுத்துவதை நாம் பார்க்கின்றோம். இந்த நல்ல ஒரு வனவிலங்கு ஆர்வம், நலம் என்பது நல்லதுதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் மனிதர்களுடைய மாண்பு என்பது இதனை விட மிக அதிகமானது, அது அவசியமானது என்பதை மனித சமுதாயம் இன்றைக்கு உணர்ந்திருக்கிறதா என்று சொன்னால், மனிதனை கொன்று குவிக்கின்ற சமுதாயமாயிருக்கின்றது. அடித்து விலங்குகளைப் போல அவர்களை மிக கேவலமாக துன்புறுத்துவதையெல்லாம் நாம் இன்றைக்கு பார்க்கின்றோம். விலங்கு வதை தடை சட்டம் என்று சொல்லிக்கொண்டு விலங்குகளை தங்களது இல்லங்களிலே பராமரிக்க எடுத்துச் சென்றாலும் கூட அவர்களை கொன்று குவிக்கின்ற ஒரு மிருகத்தனமான செயல்பாடு இன்றைக்கு நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த சூழலில்தான் நாம் பார்க்கின்றோம், மனித மாண்பை பேணுங்கள் என்று சொல்லுவது போல ஆண்டுடைய செயல் அமைந்திருக்கிறது. பேய் பிடித்த அந்த பேய் மனிதன் கேட்கின்றான், இந்த பேய் ஆனது இந்த பன்றி கூட்டத்திற்குள் செல்லும்படி கட்டளையிடும், நீர் விரட்டுவீர் என்று சொன்னால் இதை செய்யும் என்று அந்த பேய் கேட்டபோது ஆண்டவர் மனிதனே மிக முக்கியமானவன், அவனுடைய மாண்பே மிக முக்கியமானது என்று சொல்லிக்கொண்டு அந்த பேய்களை பன்றிகளுக்குள் அனுமதிக்கின்றார். பன்றிகள் செங்குத்தான பாறையிலிருந்து கீழே விழுந்து நீரிலே மடிந்து போக அவர் அனுமதிக்கின்றார். காரணம், அந்த பன்றிகளை விட மனிதனுடைய மாண்பு மிக முக்கியமானது என்பதை அற்புதமாய் கற்றுத்தருகின்றார். மனித மாண்பை பேணுவோம். ஏனென்றால் மனிதனுக்கு மாத்திரமே தன்னுடைய சாயலையும் பாவனையும் கொடுத்து தன்னுடைய உயிர் மூச்சை ஆண்டவர் கொடுத்தார் என்பதை நாம் தொடக்க நூலிலே வாசிக்கின்றோம். எனவே இத்தகைய இறை உணர்வு நமதாக வேண்டும் என்கின்ற இந்த எண்ணத்தோடு இந்த நாளை இனிய நாளாக்குவோம். ஆமென். தொடர்ந்து இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். ஆமென்.